பிரான்சின் வங்கி அட்டையில் ஏற்படவுள்ள நவீன மாற்றங்கள். பிரான்சில் வங்கி அட்டையின் தோற்றம் படிப்படியாக மாற்றமடைய உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பாதுகாப்பு காரணங்களுக்காக வங்கி அட்டையில் மாற்றம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய வங்கி அட்டை நவீனமயப்படுத்தப்படுவதுடன் பணம் செலுத்தும் முறை தொடர்ந்து உருவாகி வருகிறது. பாதுகாப்பு காரணங்களுக்காக அதன் வடிவமைப்பு நவீனமயமாக்கப்பட்டு தேவையற்ற சில விடயங்கள் நீக்கப்படுவதாக வங்கி தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. வங்கி அட்டையில் எம்போஸ்ட் நம்பர் எனப்படும் இலக்கத்தில் எந்த பயனும் இல்லை என்பதனால் அது நீக்கப்பட உள்ளது. ஆன்லைன் பணப்பரிமாற்ற நடவடிக்கை அதிகரித்துள்ளமையினால் ஏற்கனவே அட்டைகளின் பயன்பாடுகள் குறைந்துள்ளன. இந்த நிலையில் வங்கி அட்டையில் சில மாற்றங்களை மேற்கொள்ளவும் எம்போஸ்ட் இலக்கங்களை பல வங்கிகள் தங்களது புதிய அட்டைகளிலிருந்து அதை நீக்கவும் முடிவு செய்துள்ளன. இலத்திரனியல் சிப் மற்றும் கான்டாக்ட்லெஸ் கட்டண முறை ஆகியவை இந்த கூறுகளை மிதமிஞ்சியதாக ஆக்கியுள்ளன. மேலும் அவை வரும் ஆண்டுகளில் இல்லாமல் போக வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. சில விடயங்கள் இல்லாமல் செய்யப்பட்டு பல புதிய விடயங்களை உள்ளடக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக தெரிய வந்துள்ளது. மேலும் மிகவும் எதிர்பார்க்கப்பட்டவற்றில் கைரேகை சென்சார் உள்ளது. இது மிகவும் பாதுகாப்பான அங்கீகாரம் மற்றும் குறியீட்டு இல்லாத கட்டணத்தை அனுமதிக்கிறது. அத்துடன் பார்வை குறைபாடுள்ளவர்கள் இலகுவாக பயன்படுத்தும் செயற்பாடுகளும் உள்ளடக்கப்பட உள்ளது. அதேபோல வங்கிகள் அதிக நவீன வடிவமைப்புகள் மற்றும் உலோகம் போன்ற உயர்தர பொருட்களை வழங்குவதில் கவனம் செலுத்துகின்றன.